தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் தான் எஃபிஆர் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிலையும் ஃபுட் அக்காமடேஷன் கொடுத்துருவாங்க. ஒரு சில கம்பெனியில் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்காத கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா, அவனே வந்து ஹாஸ்டல் புக்லாம் எல்லாமே கொடுத்துருவான், எங்கே தங்க வைக்கணும் அப்படின்றதுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபிள்ஸ் போயிடும், இந்திய மதிப்பு ஒரு பத்தாயிரம் ரூபா போயிடும். அடுத்தது ஃபுட்டு, அதுதான் அத்தியாவசியம். அது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் பீப்புள்ஸோட தான் நீங்கள் வேலை செஞ்சு வேலை செய்வீங்க. அவங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு நாலாயிரம் ரூபா ஒரு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா ஆகும் ஷேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா. நீங்கள் தனியாக எப்படி சாப்பிட்டாலுமே ஒரு ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிச்சிடலாம். ஃபுட்டுக்கு மட்டும் செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்கிறேன். ஸோ மிச்சம் எவ்வளோ இருக்குது? தொண்ணூறாயிரம் ரூபா வருது அப்படின்னா இந்த இருபதாயிரம் ரூபாத்துல நீங்கள் உங்களோட அத்தியாவசிய தேவையை முடிச்சிடுவீங்க. அப்போ எழுபதாயிரம் ரூபா தாராளமாக அமுச்சு விடலாம். இதுலேயுமே நம்ம மிச்சம் முடிக்கலாம். அது நீங்கள் தமிழ் பீப்புளோட ஷேர் பண்ணி மிங்கிள்டாகி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஐயாயிரம் ரூபாங்கிறது நீங்கள் முடிச்சுக்கலாம். அப்போ தாராளமாக உங்களால் எழுபத்தாயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியும். எப்படி சாப்பாட்டுக்கும் தங்குறதுக்கும் போக உங்களால் மிச்சப்படுத்த முடியும். இதுதான் வந்து கணக்கு. அடுத்தது இன்னொரு கணக்கு என்னன்னா, ரஷ்யன் மொழி பேச தெரிஞ்ச ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபிள்ஸ் கொடுப்பாங்க. அதே ரஷ்ய மொழி தெரியாத நம்மளை மாதிரி தேர்ட் தேர்ட் கண்ட்ரி பீப்புளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபிள் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் கணக்கு. அதனால தான் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டிங்கன்னா அவனோட ஈஸியாக கம்யூனிகேஷன் பண்ண முடியும். அவங்க சொல்கிற டாஸ்க்கெல்லாம் உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். அது தெரியாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா அவன் வந்து உங்களை ஒரு ஜென்ரல் கேட்டகரியில் தான் பார்ப்பான். உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவனுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம சொல்ல போகிறது இவனால் எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இவனுக்கு போய் எதுக்கு நம்ம சம்பளம் அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ட்ரக் டிரைவராக இருப்பீங்க, ஒரு செஃப்பாக இருப்பீங்க, இல்லை என்ன மாதிரி ஒரு ஃபோர்க்லிஃப்ட் டிரைவராக இருப்பீங்க. எந்த இதுக்கு பார்த்தீங்கன்னாலும் கம்யூனிகேஷன் வேணும். இங்கே வந்து லாங்குவேஜுக்கு அவங்க அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க அவங்களோட லாங்குவேஜுக்கு. ஸோ அந்த மரியாதை கொடு அந்த லாங்குவேஜை நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம இங்கே சர்வே ஆக முடியும். எடுத்தனே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்க முடியாதுங்க. நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இங்கே இருந்து கல்ச்சர் என்ன, லாங்குவேஜ் என்ன, மொழி என்ன எப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களே அதுக்கேற்ற லிங்க் பார்த்து க கண்டுபிடிச்சி போவீங்க. எடுத்தனே எனக்கு வேணும் பிரதர் அப்படின்னா யாருனாலும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அதான், நம்ம ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கண்ட்ரியோட லாங்குவேஜை நம்ம க கற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஆறு மாதம் ஆகும். புதுசாக தான் இருக்கும், பட் அது ஈஸியாக தான் இருக்கும். உள்ளே வந்த பிறகு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், லாங்குவேஜ் கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பளங்கிறதெல்லாம் சும்மா சாதாரண மேட்டர். இதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ கைட் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். வாங்க, நம்மளை நம்பி வாங்க. ஓகேவா? Siva see you on next video. Bye.